அந்த திருச்சியில அவர் சதுர்வேதிக்கு நிறைய
சாமி ஓம் நம சிவாயம்.
ஓ நமச்சிவாயம்.
பயணம் பண்ணாரு. வாசி நம்மளுக்குள்ள உள்ள
சாமி, உங்களோட ஒரிஜினல் பேர் என்னங்க சாமி?
என்னுடைய எங்க அப்பா அம்மா வச்ச பேரு ராஜாராம்.
உள்ள நம்மளுக்குள்ள வெளியே எங்கேயும் தேடக்கூடாது.
ராஜாராம். ஓகே, இப்ப என்ன பேருங்க உங்க பேரு?
நம்மளுக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான், நம்ம கிட்டதான் சிவன் இருக்கிறான்.
இப்ப கணக்கம்பட்டி சாமி வச்ச பேரு சாம்பிராணி ஐயா.
நம்ம வெளியே தேடிட்டோம். மக்கள் அப்படிதான் எல்லாரும்
சாம்பிராணி ஐயா.
ஐயா.
பண்ணிட்டாங்க. ஏன்னா உள்ள நம்ம அப்பா இருக்கிறான்.
இப்போ உங்க ஸ்தலம் எதுங்க?
எனக்கு எல்லாரும் குருவை தேடி போவாங்க.
என்னுடைய ஸ்தலமா கணக்கம்பட்டி.
எனக்கு இந்த குருமா இருக்கலாமா அந்த குருமா இருக்கலாமா தேடி போவாங்க.
கணக்கம்பட்டி.
டெய்லி போவேன், டெய்லி வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆனா அவன் அருளால் அவன் தாழ் சதுரகிரிக்கு அடிக்கடி போறப்பதான் அவரு எனக்கு தெரியும்.
திண்டுக்கல் ஆரம் காலனி, நேருஜி நகர், சத்யா காலனி.
எனக்கு தெரியாது, யாரும் யாரோ முருகர் பேசுறாரு அப்படிதான் தெரியும்.
பழனியில இருக்கீங்களா?
ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த அவங்களுடைய வேலை அதுதான்.
எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருந்துச்சு, வீட்டு வட்டி பிரச்சனை.
ம்.
எல்லாம் யார் எந்த ஆத்மா நல்ல ஆத்மா அவங்களுக்கு கரெக்டா செய்யணும்
வீட்டு வட்டி பிரச்சனை
ஆ.
அப்படின்றது அந்த வேலையை
அது என்னால் கட்ட முடியல.
ம்.
இந்த மாதிரி கணக்கம்பட்டியார் இருக்கார், போய் பாருனாங்க.
நம்மள மாதிரி மனிதர்கள் மூலியமா தான். இப்ப கடவுள் சொல்லுவாங்க, மனிதன் மூலியமா கடவுள், கடவுள் நேரடியா வந்து செய்ய மாட்டாரு,
நடந்தே போனேன் கணக்கம்பட்டிக்கு. சாமி அங்கே இல்லை.
ம்.
சாமி வந்து ஈஸ்வரன் தோட்டத்தில், சக்கவா தோட்டத்தில்
இன்னொரு மனிதன் மூலியமா தான் வந்து செய்வாரு அப்படின்றது
ம்.
இருந்தார்.
எல்லாருக்குமே தெரியும்.
அங்கே போன உச்சி வெயில், செருப்பெல்லாம் நடந்தே போனேன்.
அதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து உணர்த்துதல் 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 வந்து கிருபானந்த வாரியார் அவர் சொல்லிட்டாரு, தலைப்பு இல்லாமல் பேசக்கூடாது.
சாமி நல்லா கட்டில படுத்திருந்தார். என்னை இப்படியே பார்த்தாரு. போ போ, இந்த கல்லு மல்லெல்லாம் அள்ளி போடுனார். அள்ளி போட சங்கர்னு ஒருத்தன் அங்கே இருந்தா.
எதனா ஒரு இடத்துக்கு போனா என்ன தலைப்பு கேட்கணும், தலைப்பு இல்லாம பேசக்கூடாது.
அப்படி சாமி கணக்கம்பட்டிலிருந்து வெயில் நடந்தே வந்தீங்களா, இங்கே வாங்க, நான் அள்ளி போடுறேன்னு சொல்ல.
குறிக்கோள், வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் குறிக்கோளோட தான் வாழணும்.
இவருக்கா தெரியாது, இவர் மகா ஞானி அல்லவா, ரெண்டு பேரும் இங்கே வாப்பானாரு.
அந்த அச்சீவ்மெண்ட், கோல் அச்சீவ்மெண்ட், அந்த கோல் நம்ம தான் வைக்கணும். கோல் அச்சீவ்மெண்ட் பண்ணி குறிக்கோள் வச்சு நம்ம அதை சாதிக்கணும், அதை பிடிக்கணும்னு
போனேன். இவர் கொடுத்த வேலையை நீயாப்பா செய்கிறேனாரு.
ம்.
சொல்லிட்டு
உடனே சாமி போ போ
ம்.
குறிக்கோள் இல்லாம வாழக்கூடாது.
அள்ளி போடு சாமினார்.
எல்லா மனிதனும்
ம்.
நான் கல்லு முள்ளு அள்ளி போட்டேன்.
வாழலாம், பிறக்கலாம், செல்லலாம், அந்த மாதிரி நம்ம வாழக்கூடாது. நம்ம வாழணும், குறிக்கோளோட வாழணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி
அள்ளி போட்டு சாமியார்ட்ட கிட்ட வந்தேன்.
ம்.
சாமி என்னை பேச சொன்னார்.
எல்லாரும் மனிதன் பிறக்கிறாங்க. ஆனா யாருன்னா ஒரு சிலரால
ம்.
நான் பேசி கேட்டிருந்தா எவ்வளவு வாங்கி வர வாங்கியிருக்கலாம்.
தான் அற்புதமா பண்ண முடியும். ஒரு சிலர் தான் ஏன்னா அதை
ம்.
திண்டுக்கல் அப்படின்னு நம்பர் பதினேழு போயிட்டு வா சாமினார்.
ஏத்துக்கல இல்லை, மனம் மனசுல இருக்கிறத அதை ஏத்துக்கணும்.
ம்.
வீட்டு வட்டி பிரச்சனை, கந்து வட்டி பிரச்சனை, நகை பிரச்சனை எல்லாம் எனக்கு தீர்ந்து.
எல்லா பெரியவங்க சொல்லுவாங்க, இது பண்ண அது பண்ண அது பண்ண, ஏன் அது பண்ண இது பண்ண, அவங்க சித்தர்கள், சித்தம் தெளிந்தது.
திருட்டு நகை நாங்கள் எடுத்துட்டு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட். அதுலேருந்து என்ன சாமி வெளியே கொண்டு வந்துட்டார்.
அவங்க பார்த்து அந்த போய் படிக்கிறாங்க.
ம்.
அப்போ வந்து சாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு தெரியாது சொல்லுவாங்க, ஏத்துக்காத.